பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். வாங்க, வார ராசி பலன்களை. எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திரு கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் இருப்பது சிறப்புதான் என்றாலும் கூட ராகுவின் பிடியில் இருக்கிறது சிறப்பல்ல. எல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கைக்கு வர ராகுவினுடைய பிடியில் இருக்கு. அப்போது கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு எதிர்பார்க்கலாம். கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு தே வேலை வாய்ப்புகள் தேடி வரும். பிஸி ஆகிடுவீங்க, பிஸி ஷெட்யூல் இருப்பீங்க. ஆனால் உங்கள் மனசில் ஏதோ ஒரு ம இது இருக்கும், திருப்தி இருக்காது. வேலை இருந்தால் வேலையில் திருப்தி இருக்காது, இல்லை சம்பளத்தில் திருப்தி இருக்காது, ஏதோ ஒரு குறை இருக்கும் உங்ககிட்ட. இந்த சக்க சுக்கிரன் ராகுவோடு இணைஞ்ச ஒரு காரணத்தால். மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி புதனும் வந்து உங்களுக்கு ராகுவின் பிடியில் தான் இருக்கார். பதினோராம் இடத்துல பண வரவு இருந்த போதிலும் செலவினங்கள் ஏற்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவினங்கள் ஒன்றும் பெருசாக இருக்காது, பயப்பட வேண்டாம். அப்படி இருந்தால் ஏதாவது கடன் காட்சிகளை கொடுப்பீங்க. பெரிய கடனை அடைச்சிட்டேங்க, சந்தோஷங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி குடும்பத்தில் ஓரளவுக்கு எல்லோரும் அன்னோன்யமாக அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கக்கூடிய ஒரு வாரம்தான். நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாக. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல பொழப்பு நடக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும்.
சொத்து பத்து விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி அஞ்சில் கேது இருக்கிறது சரியில்லாத சூழல். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம். பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு அனுசரித்து போங்க அப்படின்னு சொல்கிறோம். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி எதிரிகளால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக போகலாம். உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு இருக்கார், பதினோராம் இடத்துல ராகுவே இருக்கிறார். இந்த தருணம் உங்களுடைய ஜனனகால தசாபுத்தி இதற்கு இடம் கொடுக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக போகலாம். நல்லதே நடக்கும். உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, உத்தியோகத்துக்கு சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, எதற்காக சென்றாலும் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை நிச்சயமாக இருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு என்றாலும் கூட, அதாவது கணவன், அதாவது வாழ்க்கை துணை அல்லது மனைவி வழி சொந்தங்கள் உங்களுக்கு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, அதாவது தொழில் ரீதியாக ஆதாயத்தை கொடுப்பார்கள். இருந்த போதிலும் ஏழாம் இடத்தை சனி பார்ப்பது என்பது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும். அல்லது ஒரு சிலருக்கு க கணவன் மனைவிக்குள்ள கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வருங்க. எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் அமையும். இந்த பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். பத்துக்குடையவன் பத்தில் மூலத்திரிகோணம் ஆட்சி வீட்டில் இருக்கிறார். ஏழாம் இடத்து அதிபதியும் சேர்ந்து இருக்கிறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் வேலை விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். அதில் ஒன்றும் ஒரு ஒரு இம்மி அளவு குறையாதுங்க. திருப்திகரமான ஒரு கான்செப்ட். சொந்த தொழில் பண்ணுறவங்க நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை விரிவாக்கம் பண்ண போகிறீங்க. சூப்பராக சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. அதாவது நான் படித்து முடித்த இளைஞர்கள் நான் வேலைக்கு போகல, வேலை கிடைக்கல இல்லை அப்படின்னு வீட்டில் சும்மா உட்கார முடியாது.
பிஸி ஷெட்யூல் ஆக்கிடும் இந்த நேரத்தில். ஒன்று, உங்கள் ஜனனகால ஜா ஜாதக அமைப்புப்படி நீங்கள் வேலைக்கு தான் போகணுன்னா வேலைக்கு போவீங்க. கேட்குற இடத்துல நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போகணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே வேலை கிடைக்கும். அல்லது இல்லை தொழில் பார்க்கணுன்னு சொன்னால் தொழில் ஆரம்பிச்சிடுவீங்க. இப்படி ஏதாவது ஒரு நிலையில் நீங்கள் பிஸியாக பிஸி ஷெட்யூல் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த செவ்வாய் பாருங்கள், பூமிகாரகன் நாலாம் இடத்தை பார்க்குறதால ஏதாவது சொத்து பத்தை ஒரு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி இந்த மெக்கானிசம் மெக்கானிக்கல் ஃபீல்டு கையில் வந்து இரும்பு செயலை வச்சு ஏதாவது அந்த மெக்கானிசம் பண்ணக்கூடியவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கை கால் அடிபடக்கூடிய ஒரு நிலை வரலாம். ஒரு நேரம் இருக்கிற மாதிரி ஒரு நேரம் இருக்காது. மற்றபடி உங்களுக்கு வெளிநாட்டு அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ், மற்றபடி ஹோட்டல் பிஸ்னஸ், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான ஒரு அம்சம் இருக்கிறது. மொத்தத்தில் சுக்கிரனும் அங்கே சேர்ந்து இருக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் சார்ந்த லேப்டாப்பு போன்ற பிரிவு உற்பத்தியாளர்கள், இந்த சாஃப்ட்வேர் பிஸ்னஸில் இருக்கக்கூடியவர்கள், அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெஷினரிஸ் இதெல்லாம் வந்து இது பண்ண ப்ரொடக்ஷன் சேல்ஸ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட நல்லாயிருக்கும். பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கல்வி நிறுவனங்கள் சிறப்பாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இது அமைகிறது. தந்தையால் செலவினங்கள் லாபமும் இருக்கும், செலவினங்களும் ஏற்படும். தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் லாபங்கள் கிடைக்கும். பெண்களால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். சாதிக்க போகிறீங்க. தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. சந்தோஷகரமான ஒரு வாரம்.